NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். ஃபஸ்ட்டு என்னை மீட் பண்ணோன்னு அவங்க சொன்ன வார்த்தை, என் லைஃப்பில் நான் இவ்வளோ சிரித்ததே இல்லை மிஸ்டர் சேகர், என்னை சிரிக்க வச்சதுக்கு ரொம்ப thanks. திமுகலேருந்து கூட யாரோ எழுதியிருந்தாங்க, நாங்கள் எதிர்ப்பவர் வந்து ஒரு சிங்கமாக இருக்க நினச்சி பெருமைப்பட்டோம், இனிமேல் நாங்கள் எதிர் யாரை எதிர்ப்போம்? அவங்க இருந்தபோது இருந்த பேனர் இப்போ இல்லாத போது பேனர் காணும். அதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு பளிச்சுன்னு தெரியுது. Jayalalitha அவர்களோட யார் வேணால் எத்தனை வருஷம் வேணால் இருக்கலாம், அதுக்காக இன்னொரு jayalalitha ஆகிட முடியுமா? ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு jayalalitha, முடிஞ்சு போச்சு. கௌதமி கூட ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. உடனே பதிலுக்கு கௌதமி ஏன் கமலஹாசனை விட்டு பிரிந்தார் சொல்லுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அது தனிப்பட்டவர். கௌதமி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் கிடையாது, எந்த கட்சிக்கு தலைவியும் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேரை தான் சொல்லுவாங்க அயன் லேடி அப்படின்னு சொல்லி. I think Margaret Thatcher, அப்புறம் இந்திரா காந்தி, அப்புறம் எனக்கு தெரிந்து jayalalitha அவர்கள் தான். மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி டாக்டர் ஜே jayalalitha அவர்களே எனக்கு வந்து எழுபத்தி ஒன்று இல்லை எழுபத்தி ரெண்டுன்னு ஞாபகம் இல்லை, அதுலேருந்தே பழக்கம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் முதன் முதலாக film chamber, South Indian film chamber வந்து அவருக்கு முதலமைச்சரானதுக்காக ஒரு பாராட்டு விழா வைத்தார்கள். அதில் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஏழு நிமிஷமோ எட்டு நிமிஷமோ சின்ன ஸ்கிட்டு பண்ணேன். அந்த ஸ்கிட்டு பண்ணி ரெண்டு நாள் கழித்து அவங்க என்னை கூப்பிட்டாங்க. நாங்கள் சும்மா அப்போல்லாம் ஆந்திராலேருந்து என்டிஆரை பார்க்க வருவாங்க, ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் அப்படியே பெரிய பெரிய இதில் வண்டியில். அந்த மாதிரி நாங்கள் கிளம்பி ஒரு பதினேழு பதினஞ்சு பதினேழு பேர் போனோம்னு நினைக்கிறேன். நான் அப்புறம் என்னுடைய மாமனார் வரைக்கும், அப்புறம் என் பசங்க எல்லாருமே போனோம். இவ்வளோ பேரா அப்படின்னாங்க. அவங்க எல்லாருமே உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ இந்த ரூமில் இந்த அகலம் இப்படி நின்னா போகாது, அகல வாக்கில் நின்னா தான் நம்ம எல்லாருமே கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் அப்போ ஃபஸ்ட்டு என்னை மீட் பண்ணோன்னு அவங்க சொன்ன வார்த்தை, என் லைஃப்பில் நான் இவ்வளோ சிரித்ததே இல்லை மிஸ்டர் சேகர், என்னை சிரிக்க வச்சதுக்கு ரொம்ப thanks அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஒரு ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர், நீங்கள் சிரிச்சிட்டு நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியுமா அப்படின்னு நான் அப்போ சொன்னேன். அதன் பிறகு நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன். நான் அப்போது வந்து தொண்ணூற்றி ரெண்டு அப்புறம் தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிச்சது. எங்களுடைய மூவாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்தாங்க. வந்த பொழுது அப்படியே சும்மா கொலுவுக்கு வர மாதிரி வந்தாங்க. ஒரு பெரிய எந்த விதமான ஒரு பந்தா கிந்தா ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து நான் நீங்கள் என்னுடைய மூவாயிரமாவது நாடக விழாவுக்கு வரணும் அப்படின்னோடனே, என்றைக்கு வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் வரேன். என்ன இப்படி சொல்லிட்டீங்க, வா நீங்கள் வரணும்னு, அதுவா இப்போ முடியாதுன்னு நீங்கள் சொல்வீங்க, எப்படியாவது வாங்க நான் சொல்லணும், இப்படிலாம் நான் மனசுக்குள்ளே ரிஹர்சல் பண்ணால் படார்னு டைரெக்டாக கிளைமேக்ஸில் போய் நீங்கள் எப்போன்ட்டீங்களே அப்படின்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன ட்ராமா தானே, டெஃபினட்டாக உங்கள் பிள்ளை காமெடியாக தான் இருக்கும், நான் வரேன், பெரிய தம்பி ட்ராமா அப்படின்னேன். அப்புறம் மியூசிக் அகாடமி எந்த ஹாலில் வச்சுக்கலாம் நாங்கள், ஏங்க ட்ராமா போட போகிறது நீங்கள், நான் கீழே உட்காந்து பார்க்க போகிறேன், நீங்கள் எங்கே வேணால் போடுங்க, நான் கீழே தானே உட்கார போகிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு நான் ஃபஸ்ட்டு டைம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுறவங்கனால ஸோ சிஎம் வராங்க, சிஎம் ஆஃப் the state அப்படின்னு நினைக்கும் பொழுது மியூசிக் அகாடமி ஃபிக்ஸ் பண்ணலான்ட்டு ஒரு டேட்டை கேட்டேன். அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. I think பதினேழாந்தேதி டேட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, நைன்டி டூவில். உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. மியூசிக் அகாடமி கேட்குறேன், அந்த டேட்டு ஃப்ரீ இல்லைன்ட்டாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி அந்த டேட்டு ஃப்ரீ இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே ஒரு அவ்வளோதானே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் போங்க டேட் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. மறுபடியும் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போனால் டிடி வாசு, ஏன்பா எதுக்கு தான் சிஎம் கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது இல்லையா, என்னையா நீ? அதன் பிறகு அடிக்கடி கூ கூப்பிடு, நான் போவேன், நான் அப்ளிகே மீட் பண்ணணுன்னு அப்பாயின்மெண்ட் கேட்பேன், கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஒரு தடவை வந்து சுனாமி வந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் I think two thousand ஃபைவ்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் ஃபைவ் அப்போ நான் வந்து டூ தௌசண்ட் அதுக்குள்ளே தான் பார்ட்டியில் சேர்ந்துட்டேன். டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபோரில் சேர்ந்தேன். டூ தௌசண்ட் ஃபைவ்ல மறுபடியும் அந்த டிசம்பர் இருபத்தாறு என் பர்த்டே அன்றைக்கி கேட்குறேன். வழக்கமாக அந்த பர்த்டே அன்றைக்கி காலையில் கூப்பிடுவாங்க. அது அன்றைக்கி பார்த்து ரெண்டு நாள் முன்னாடி வர சொல்லிட்டாங்க. ஐயோ நான் ஏதாவது தப்பாக எழுதி கொடுத்துட்டானா, நம்ம பர்த்டே இருபத்தாறு ஆச்சே இருபத்தி நாலு கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு யோசனையில் நானும் என் ஒய்ஃபும் போகிறேன். போனோன்னு சொன்னாங்க, மிஸ்டர் சேகர் நாளன்னைக்கு டிசம்பர் இருபத்தாறு உங்கள் பர்த்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அது வந்து போன வருஷம் சுனாமி வந்தவங்க அதை நினைவு தினமாக கொண்டாடிட்டுருக்காங்க, அன்றைக்கி போய் நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன், நீங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்னை வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த சந்தோஷம் ஒரு துக்கமாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரொம்ப ஒரு பெரிய ஒரு அவங்க எவ்வளோ ஒரு சின்ன ஒரு ஒருத்தரை வாழ்த்துறது கூட அது வேறு இடத்துல ஒரு சின்ன விமர்சனம் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி நினச்சேன். அது அதுக்கு அன்றைக்கி கூட நான் கிளம்பி அவளுக்கு அஞ்சலி செலுத்துறான்னு போனேன். பீச் ரோடு வரைக்கும் போகிறேன், பேரிகேட்ஸ்லாம் போட்டுக்கிட்டே வராங்க. பத்து மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நான் நைட்டே இந்த அவங்களுடைய அந்த வீட்டுக்கு கிளம்புற வரைக்கும் ஒன்றரை மணி ரெண்டு வரைக்கும் பார்த்துட்டுதே நமக்கு ரொம்ப கொஞ்சம் ஹெவியாக போச்சு. ஸோ யாருமே தூங்கலை அன்றைக்கி. தமிழ்நாட்டில் அதிமுகவை சேர்ந்தவங்க இல்லை, jayalalithaவை திட்டினவங்களாம் கூட தூங்கலை. எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப அவங்க பிடிச்ச ஒரு விஷயம், திமுகலேருந்து கூட யாரோ எழுதியிருந்தாங்க, நாங்கள் எதிர்ப்பவர் வந்து ஒரு சிங்கமாக இருக்கிற நினச்சி பெருமைப்பட்டோம், இனிமேல் நாங்கள் எதிர் யாரை எதிர்ப்போம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு தான் நினச்சோம், இருக்கவே கூடாதுன்னு நாங்கள் நினைக்கல. அப்போ தான் ஒரு எதிரிகள் கூட மிகப்பெரிய ஒரு கௌரவம் கொடுத்த ஒருத்தராக நான் அவங்கள பார்த்தேன். It is a great loss to Tamil Nadu. ஒரு டைனமிக் லீடர், அதுவும் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேரை தான் சொல்லுவாங்க அயன் லேடி அப்படின்னு சொல்லி. I think Margaret Thatcher, அப்புறம் இந்திரா காந்தி, அப்புறம் எனக்கு தெரிந்து jayalalitha அவர்கள் தான். தவிர வந்து ஸ்ட்ரைட்டாக பேசுவாங்க. அந்த அந்த டோனை அவங்க வசந்தும் போதே அதுக்கு மேலே நாம் பேச முடியாது. நான் அப்படியே நடுவில் பூந்து சொல்லுவேன். அப்போ கேட்பாங்க, என்ன நீங்கள் பேசுகிறீங்களா இல்லை நான் பேசட்டுமாமாங்க? இல்லைம்மா, நான் தான் முதல்ல பேசணும். நான் பேசின அப்புறம் நீங்கள் பேசினா சரியாக இருக்கும், நீங்கள் பேசின அப்புறம் நான் பேசினா ப்ரோட்டோக்கால் சரியாக வராது அப்படிம்பேன். சிரி உடனே சிரிச்சிருவாங்க. சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இப்போ தான் இப்படியா இல்லை எப்போவுமே இப்படி தான் இருப்பீங்களா அப்படிம்பாங்க. ஒரு சகோதரனை போல என்கிட்ட பார்த்துட்டாங்க. அவ்வளோதான் முக்கியம். எனக்கு ஒரு கட்சி தலைவி, கட்சியில் மரியாதை கொடுத்தாங்க கொடுக்கல, அதெல்லாம் லைஃப்பில் எவ்வளோ இருக்குது. ரோட்டில் போகிறோம், சைக்கிளில் போகிறோம், திட்டு போவான், அதுக்காக நம்ம கோச்சிக்க முடியுமா? அது மாதிரி தான் எப்போதும் ஒருத்தரை மதிக்கணும், ஒருத்தரை நமக்கு லைஃப்பில் பிடிக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த சின்ன கசப்பான அனுபவங்கள்லாம் மறந்துடணும். எப்போ எனக்கு அரசியல் தொழில் இல்லையோ, என்னை ஒரு கட்சி வச்சுக்கிட்டால் கட்சிக்கு நல்லது, வச்சுக்கலையா எனக்கு நஷ்டம் இல்லை. இதுதான் என் பாலிசி, அவ்வளோதான். ஸோ I think இப்போ தான் இந்த கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சா கொஞ்சம் கோர்வையாக என்னால் பேச முடியுது. மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி டாக்டர் ஜே ஜெயலலிதாங்கிறது அது ஒரு சகாப்தம் முடிஞ்சு போச்சு. இனிமே அந்த இடத்த வந்து ஃபில்லப் பண்ண முடியாது யாராலையும். எம்ஜிஆர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட jayalalitha முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கு பிறகு வேக்யூம் இருக்கும். வேக்யூமை எது வேணால் ஃபில்லப் பண்ணலாம். ஆனால் நமக்கு வந்து ஒரு பேனாவில் இங்கு ஃபில்லப் ஆனால் தான் பேனா எழுதும். பேனாவில் போய் ஏதாவது வெறும் தண்ணி ஊற்றிட்டா எழுதாது பேனா. பேனா ஆடிக்கிட்டே இருக்கும், எழுத்து வராது. எல்லா விஷயமும் அப்படி தான். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், நடிப்பு எல்லாம் நம்மளே பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி செட் பண்ணலாம். ஆனால் அரசியல், சினிமா ரெண்டுலேயுமே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் யாருமே தலைவனாக முடியாது. லெட்டர்பேடு கட்சியாக இருக்கலாம், யார் வேணால் என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த jayalalitha என்ற ஒரு மாபெரும் நபர் விட்டு சென்ற இடம், அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். அந்த இடத்தெல்லாம் ஃபில்லப் பண்ணி அதுக்கு பிறகு பெருசாக எப்படி வந்துட்டோம் பாருன்னா யாரும் சொல்லவே முடியாது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டுகிறேன். இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் வேண்டிகிட்டு இருக்காங்க. அதில் என்ன வருத்தம்னா, யாருமே இல்லை அவங்களுக்கு அப்படிங்கிறது தான். மக்களுக்காக நான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க, உங்களுக்காக நான் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் என்ன சொன்னாலும் அந்த பிளட் ரிலேஷன் அப்படின்னு இருந்தால் தான் ரிலேஷன். அதனால் அது வந்து நான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உடன்பிறவா சகோதரனாக நான் வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நானும் என் குடும்பத்தாரும் பிரார்த்திக்கிறோம். அதாவது இந்த இரும்பு திரை அப்படிம்பாங்க, இது வந்து ஒன்லி இந்த கம்யூனிஸ்டிக் கண்ட்ரியில் மட்டும்தான் நடக்கும். இல்லைன்னா ராஜாக்கள் காலத்தில் ராஜா உடல் நோய் வாய்ப்பட்டு படுத்திருக்கும் பொழுது ராஜாவுக்கு என்ன வியாதி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படியே எப்படியாவது ராஜாவை கவுத்துட்டு அப்படியே அங்கே இருக்கிற படை தளபதி யாராவது ஒருத்தர் ஆட்சிக்கு வரத்துக்கு உண்டான வேலையெல்லாம் செய்வாங்க. அப்போது ஜனங்களுக்கு என்ன விஷயம்னே சொல்ல மாட்டாங்க. மருத்துவர் மாத்திரம் உள்ளே உள்ள ஒரு டப்பாவை எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டுருப்பார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மருத்துவரை வெளில விட மாட்டாங்க, அவரையும் அரண்மனையிலேயே பிடிச்சி வச்சுருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் நடக்கும். இது இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். வந்து jayalalitha என்பவர் வந்து அவங்க வந்து வெறும் தனி நபர், ஒரு ஒரு பெண்ணு அப்படின்னாக்க அதெல்லாம் சரியான பதிலே கிடையாது. அவங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், முப்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கார், ஆறாவது முறையாக முதலமைச்சராக இருக்காங்க. அப்படிப்பட்டவருக்கு மக்கள்கிட்ட மக்கள் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சியில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லணும். அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோ. ஏன் புரூக்ளினில் எம்ஜிஆர் இருக்கும்போது காட்டலையா ஃபோட்டோவை? தொப்பியே இல்லாத எம்ஜிஆர் ஃபோட்டோ முதல் முறையாக அப்போ தானே வந்தது. எதற்காக சொல்கிறேன், அவங்க உயிரோடு இருந்திருந்தால் அது வேறு. ஆனால் எனக்கு அந்த இறப்பிலெல்லாம் சந்தேகம்லாம் கிடையாது. காரணம் வந்து இறப்பு யாருக்கு வேணால் வரலாம். நல்லா பேசிகிட்டு இருக்காங்க, டக்குன்னு செத்து போயிட்டாருங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் அந்த சந்தேகப்படுறதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். சசிகலா என்பவர் வந்து jayalalitha என்பவருக்கு ரொம்ப அவங்க விசுவாசமாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு தோழியாக இல்லை பணி பணிவிடை செய்யக்கூடியவராக கூடவே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருந்திருக்காங்க. அதனால் அதை பற்றி விமர்சனம் நமக்கு அவசியம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு என்ன உடம்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். அட்லீஸ்ட் மினிஸ்டர்ஸ் போய் பார்த்துருக்கணும். ஏன்னா jayalalitha அவர்கள் ஒரு பேஷண்ட்டாக இருக்காங்க, ஐசியூலேயே இருக்கட்டும், இல்லை அதை விட சீரியஸான கண்டிஷனில் இருக்கட்டும். நான் ஷோவை போய் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா ஐசியூவில் இருக்கும்போது அதுக்குன்னு என்ன பண்ணுவாங்க, காலுக்கு சில பிளாஸ்டிக் எலாஸ்டிக்கில் சொல்கிற இன்னொரு தனி கவர் கொடுப்பாங்க, ஷூ மேலே போட்டுக்கிறதுக்கு, கையில் க்ளவுஸ் கொடுப்பாங்க, நம்ம ப்ரீத் போகிறதுக்கு ஒரு கிளாஸ் டோருக்கு அந்த பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. பண்ணியிருக்கலாம். யாருமே பார்க்கக்கூடாது, வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லும்போது என்ன ஆயிடுச்சு, தேவையற்ற சந்தேகம் வெளியில் வர காரணம் ஆயிடுச்சு. தவிர வந்து அவங்க உத உடலை பதப்படுத்திட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப ஆக மொத்தம் அவங்க இல்லை, இல்லாத போயிட்டாங்க, அவ்வளோதான். அது நஷ்டம் தானே. அதனால் அவங்க இருந்தபோது இருந்த பேனர் இப்போ இல்லாத போது பேனர் காணும். அதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு பளிச்சுன்னு தெரியுது. நீங்கள் முழு நிலவு போல் பொலிந்து வர வேண்டும் அம்மான்லாம் பேனர் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தா பெரிய சைஸ் பேனர் இல்லை, சின்ன சைஸ் ஃபோட்டோ எங்கேயோ டேபிள் மேலே உண்மையான பற்று இருக்கிறவங்க வச்ச மாதிரி இதான் தெரியுது. ஏன்னா ஒரு எப்போதுமே சில விஷயங்களை கிளாரிஃபை பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அந்த குழப்பம், அந்த பாயிண்ட் கரெக்ட் ஆகிடும். இது வந்து சம்மந்தப்பட்டவர்கள் செய்ய வேண்டிய விஷயம். அதனால் யாரும் கேட்க, இன்றைக்கி அடிமட்ட தொண்டன் கத்துறான்னா கத்தத்தான் கத்துவான். யாருக்குமே தடுகுன்னு நடுவில் உள்ளே பூந்தா யாருக்குமே பிடிக்காது. எம்ஜிஆரோடு நான் எத்தனை வருஷம் இருந்தேன், அவரோடையே நாற்பது வருஷம் இருந்தேன்னு சொன்னவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க வெறுமனே இருந்திருப்பாங்க. அதுக்காக எல்லோரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. jayalalitha அவர்களோட யார் வேணால் எத்தனை வருஷம் வேணா இருக்கலாம். அதுக்காக இன்னொரு jayalalitha ஆகிட முடியுமா? ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு jayalalitha, முடிஞ்சு போச்சு. இதுதான் இதுதான் உண்மை. சும்மா இதெல்லாம் வந்து அரசியல் அரிச்சுவடி கூட ரொம்ப தெரியாதவங்க, சினிமாவை பற்றி தெரியாதவங்க தான் அதை பற்றி ரொம்ப விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க பேச்சு தான் இதெல்லாம். இது இது வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. jayalalitha அவர்கள் வந்து எதிர்த்த ஒரு திட்டத்தை அப்புறம் இவங்க ஓகேங்கிறாங்க. சரி, அவங்களே எதிர்த்த ஒரு திட்டத்தை அவங்களே எவ்வளோ ஓகேன்னு சொல்லலையா? முதல்ல வந்து மோனோ ரயில் தான் சிறந்ததுன்னு சொன்னாங்க. அப்புறம் மெட்ரோ ரயில் ரயில்வே ஸ்டேஷனை அவங்க திறந்து வைக்கலையா? அவங்க பாலிசிக்கு அது விரோதம்னா நான் திறந்து வைக்க மாட்டேன்னா சொல்லியிருக்கணும். திறந்து வச்சாங்கல்ல. கருத்துக்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்று தான் மாறாதது உலகத்தில். அதுக்காக பிஜேபி மேலே இப்போ என்ன குறை சொல்கிறதுனே தெரில. ஏன்னா பாதி பேருடைய திருட்டு பணம் முழுக்க இன்றைக்கி இந்த முப்பத்தொன்னாந்தேதிக்கு அப்புறம் காணாத போயிடுமா, அந்த வயித்தெரிச்சல் குமைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது இவரை சொல்லணும் அப்படின்னு அப்படி சொல்கிற ஒரு விஷயந்தான் இது. கொல்லைப்புற வழியாக வரவேணாம், மொட்டை மாடி வழியாக வரவேணாம், ஓட்ட பெருசெல்லாம் வர வேண்டாம். பாரதிய ஜனதா இந்தியாவில் சிறப்பான ஒரு கட்சி தான். தமிழ்நாட்டில் இந்த திராவிடிய கட்சிகளுடைய அந்த ஒரு பொ பொய்யான தாக்குதல், இது வந்து ராமர் கட்சி, இது இந்துக்களுக்காக, முஸ்லீமுக்கு விரோதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பொய் வேகமாக பரவும், அவ்வளோதான். அந்த பொய்யால் நிரூபிக்க முடியாது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். இப்போ நான் சொல்கிறேன், நான் சொல்கிறதும் ரெக்கார்டில் இருக்கும். இன்னும் இரண்டு முறை நம்முடைய பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் இருப்பார்கள்.
கௌதமி ஒன்றும் பரபரப்பாலாம் லெட்டர் இதில் ஒரு ரீசனபிளாக டீசெண்டான ஒரு லெட்டர் தான் எழுதியிருக்காங்க. நானும் ஒரு பெண், எனக்கும் சமுதாயத்தில் இந்த இது இருக்குது, ஒரு சின்ன ஃபியர் இருக்குது. அந்த ஃபியர் போகணுன்னா எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியணும். நம்ம முத என்னுடைய முதலமைச்சருக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிற எனக்கு உரிமை இல்லையா? அப்படி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டதில் எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல. உடனே பதிலுக்கு கௌதமி ஏன் கமலஹாசனை விட்டு பிரிந்தார் சொல்லுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அது தனிப்பட்டவர். கௌதமி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் கிடையாது, எந்த கட்சிக்கு தலைவியும் கிடையாது. பொது வாழ்க்கைக்கு வரல அவங்க. அவங்க ரெண்டு பேரும் போய் எல்லா மக்களும் சேர்ந்தா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதோ அவங்க சேர்ந்தாங்க, பிரிஞ்சாங்க, அவ்வளோதானே அது. உடனே பதிலுக்கு அப்படி கேட்டால் இந்த அந்த அந்த கேள்விக்கு பதில் இதாகிடுமா? அது எப்படி சரியாக வரும்? என்னடா ஃபெயில் ஆகிட்டியானா, நீ மட்டும் பாஸ் பண்ணிட்டியா அப்படின்னா அதான் பதிலா? அதெல்லாம் அபத்தமான அரசியல், அது சரியில்லை.